என்னம்மா செய்ய போகிற?
சுண்டைக்காய் குழம்பு பார்த்தா தெரியல, இங்கே பாரு சுண்டைக்காய். சுண்டைக்காயை நசுக்கி அதை நல்லா கழுவி விட்டு ரொம்ப இது நல்லா இருக்குது, எலசாக இருக்குது பாரு.
எல்லாரும் மட்டனு மீன் சிக்கனு சமைக்கிற நேரத்தில் நீ சுண்டைக்காய் சமைச்சுன்னுக்கிற. சுண்டைக்காய்னால என்னம்மா பலன்கள்?
கசப்பு சுவை இல்லை, பஞ்சபூதங்களில் வானத்துக்குரிய சுவை கசப்பு.
ம் ம்
நிலம் இனிப்பு, நீர் துவர்ப்பு, நெருப்பு உவர்ப்பு, காற்று புளிப்பு, விண் கசப்பு. இது வானத்துக்குரிய கசப்பு. நம்ம உடம்புக்கு கசப்பு சுவை வேணும்.
ம்
இனிப்பும் கசப்பும் நி நிலத்துக்குரியது நம்ம உடம்பு இல்லையா? இது வானத்துக்குரிய சத்து கசப்பு தேவைப்படுது உடம்புக்கு. கசப்பு தேர்ந்தால் தான், அதனால தான் சுகருக்கு என்னத்துக்கு கசப்பு பாவக்காயை எல்லாம் அரைச்சி குடிக்கிறாங்க. அந்த மாதிரி வானத்துக்குரிய சத்து இந்த உடம்புக்கு தேவை.
வரேன். புளிக்கு பதிலாக பு புளியம்பூவா?
ஆமாம், புளியம்பூ எல்லாம் பாரு என்னென்ன வச்சுருக்கேன்னு கரெக்டாக பார்த்துக்கோ. இன்னும் வெந்தயம் போடணும். நல்லா வதக்கும் போது வெந்தயமும் போடணும். தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகா, மிளகு, சீரகம், வெந்தயம் போடணும். என்ன கண்ணு, ஃபஸ்ட்டு மிளகு சீரகம் வதக்கி முடிஞ்ச அப்புறம் தக்காளி எல்லாம் போடணும்.
மத்தியானம் ஒரு மணிக்கு உச்சி வெயிலில் வந்து சமைச்சிட்ருக்குறேன்.
வெந்தயம் என்ன ஒரு வெந்தயம் இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் வெந்தயம் போடணும்.
புளியம்பூ, புளிக்கு பதிலாக புளியம்பூ. சட்டுன்னு எடுத்து வந்துடுவோம். சுண்டைக்காய் வதக்கின பாத்திரம் இதுலேயே சுண்டைக்காய் எடுத்து அளவாக தண்ணி, இந்த காய் முழுத்துற அளவுக்கு ஊற்றினா போதும். அதே இந்த காய் அப்படியே சுண்டணும். சுண்டிட்டு வேகிற வரலும் முழுத்தின அளவு ஊற்ற ஊற்றினா போதும். அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். இப்படி கூட வேண்டாம், இப்படியே மூடிக்கலாம். அதனால் அது டேஸ்ட்டாக
உரல் ஆட்டினா மட்டும் அவ்வளோ டேஸ்ட்டு.
ம் ம் இப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
மிக்சியில் போட்டாலும் அப்படி வரதில்லை. இந்த ஒரு படம் வருமே, இந்தியன் கிச்சனா, அந்த படத்தில் அந்த மருமகளை வந்து எதுலம்மா சட்னி ஆட்டினேன்னு கேட்பாரு.
ம் ம் ம்
மிக்சியில் தான் போட்டேன் அப்படின்னு. மிக்சியில் ஏன் போட்டேன், அதில் போட்டால் டேஸ்ட்டே வராது, உரல் ஆட்டி கொடுன்னு வேறு அவரு. பூ
புளிக்கு பதிலாக புளியம்பூ.
புளிப்பா புளியங்கா.
வந்துருச்சா?
ம், அருமையாக வந்து போச்சு. இப்போ இதை ஊற்றணும்.
உச்சி வெயிலில் சுண்டைக்காய் குழம்பு.
உப்பு மட்டும்தான் கம்மியாக இருக்குது.
உச்சி வெயில் குழம்புன்னு வச்சுக்கலாம் பேர்.
உச்சி வெயில் குழம்பு இல்லை, சுண்டைக்காய் குழம்பு.
ம் எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி மீன், சிக்கன், மட்டன் எல்லாம் செஞ்சிட்ருப்பாங்க. எங்கள் அம்மா வந்து சுண்டைக்காய் குழம்பு வச்சுருக்காங்க.
இது உடம்புக்கு நல்லதுக்குண்ணே. அது உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால கொஞ்சம் உப்பு போடுறோம்.
அவரை துவரை தண்ணி கொட்டை போட்டிருக்கோம். ஆனால் மழையே வரல. இருந்தாலும் செடி அப்படியே
இதே வருது. இது பனியில் வரக்கூடிய செடி கண்ணு.
விளைஞ்சிட்டு இருக்குது. அப்படியே
இது வானம் பார்த்த
வானம் பார்த்த பூமி வரும்னு பார்க்குற மழையே வரமாட்டேங்குது.
பனியிலே இது விளையக்கூடியது. இது மழையே இல்லையே, மழையே எதிர்பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ஒரு அமிர்த வசனி ராகம் ஒன்று பாட பாடினா மழை வரும். மழை வரக்கூடிய ராகமே அமிர்த வசனி தானே.
<laughs>
அது என்ன பாட்டு பாடு நம்ம பார்த்து பாடிடலாம். பாட்டு ஒன்று ரெடி பண்ணலாம், ரெடி பண்ணி பாடிடுவோம்.
அம்மோ பாட்டு ஒன்று நான் ரெடி பண்ணட்டா, சுண்டக்காய் குழம்ப சாப்பிட்டு. அடுப்பு பக்கத்துலேயே பாருங்க, தண்ணி பழம் கொடி சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டது அழகாக ஒரு சின்னூண்டு கொடி, அதில் தண்ணி பழமே விட்டுருக்கு.
ரொம்ப வெயிலாக இருக்குது.
உள்ள அதில் பூவாக இருக்குது, இன்னும் ரெண்டு மூணு பூ இருக்குது. துவரஞ்செடியில் பாருங்க, போட்ட துவரஞ்செடிலாம் அழகாக வந்திருக்கு. துவரம் செடியும் அழகு தான், பருப்பும் அழகு தான், சாப்பிட்டாலும் சூப்பர் தான். துவரை செடி, அவரை, தண்ணி கொட்டை எல்லாம் போட்டிருக்கோம்.
ஆனால் இதெல்லாம் தூக்கிட்டா
மழை வராமல் அப்படியே காஞ்சிட்ருக்கு.
இலைய மட்டும் விட்டுட்டு ஐயோ உனக்கு சோறு என்ன இருக்கும்.
குழம்பை தூக்கி அதில் ஊற்றிடுறதா?
கொஞ்சம் செவக்கணும். அது பட்டு பட்டுன்னு வெடிக்கிட்டா இப்போ ஊற்றிடணும்.
ம், அவ்வளோதாங்க குழம்பு.
உச்சி வெயில் குழம்பு ரெடி.
உச்சியில் குழம்பு இல்லைடா,
மத்தியானம் ஒரு மணி குழம்பு.
சுண்டைக்காய் குழம்புடா.
சுண்டைக்காய் சுண்டைக்காய் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது. வயிற்றில் உள்ள புழுவெல்லாம் செத்து போயிடும். வயிற்று புண்ணுக்கு நல்லது. கசப்பு சுவை சர்க்கரை வியாதிக்கு நல்லது. வாங்க என் சொந்தங்களே, நீங்களும் சாப்பிட்லாம்.